இஸ்ரேலின் டைகர் டாங்கியை தகர்த்ததாக ஹமாஸ் அறிவிப்பு. இஸ்ரேல் வீரர் ஒருவர் கவலைக்கிடம். இஸ்ரேலின் டைகர் எனப்படும் கவச வாகனத்தை தாக்கி அழித்ததாக ஹமாஸ் அறிவித்துள்ளது. இது குறித்த வீடியோ ஒன்றும் வெளியாகியுள்ளதாக கூறப்படுகிறது. இதனிடையே தரைப்படை தாக்குதலின் போது தங்கள் தரப்பில் ஒரு வீரருக்கு படுகாயம் ஏற்பட்டு கவலைக்கிடமாக உள்ளதாகவும் மற்றொரு வீரர் லேசான காயமடைந்துள்ளதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படை அறிவித்துள்ளது. இது தொடர்பாக ஹமாஸின் ராணுவ பிரிவான அஸ்ஸதின் அல் கசாம் தனது டெலிகிராம் சேனலில் ஒரு வீடியோவை வெளியிட்டுள்ளதாக அல் ஜசீரா குறிப்பிட்டுள்ளது. அதில் சுஜாயே என்ற பகுதியில் இஸ்ரேலின் டைகர் டாங்கியை குறிவைத்து தகர்த்ததாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது. வடக்கு காசா பகுதியில் இஸ்ரேல் தொடர்ந்து இடைவிடாது குண்டு வீசி வருகிறது. மக்கள் தெற்கு நோக்கி செல்ல வேண்டும் என புதிய எச்சரிக்கையையும் விடுத்துள்ளது. வான்படையின் உதவியுடன் கொஞ்சம் கொஞ்சமாக தரைவழியில் இஸ்ரேல் ஊடுருவி வருகிறது. அதே நேரம் இஸ்ரேலை பல முனைகளில் தொடர்ந்து எதிர்த்து சண்டையிட்டு வருவதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 8000 தாண்டியதாக காசா சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. மொபைல் சேவைகள் கொஞ்சம் கொஞ்சமாக திரும்பி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.